இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாலை மீன் குழம்பு தான். எங்கள் வீட்டில் சாலை மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் புளி நான் ஊற போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வந்து குழம்பு மசாலா, அதில் ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா நான் தூள் போட்டிருக்கேன் இருக்கேன் அப்புறம் தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் கூட வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன சீரகம் இவ்வளவும் போட்டு நல்லா அரைச்சி அதையும் கலந்துருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டு தேங்காய் கூட அரைங்க, ரொம்ப வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் அரைச்சி கலக்கி வச்சுருக்கேன். ஒரு பொரிக்கஞ்சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். அதுவும் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடணும். போட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளி தக்காளி அது நாலஞ்சு நாலஞ்சு பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். அது நல்லா வசக்கணும். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற ஸ்டேஜில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா தாளிக்கணும். நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி மசாலாவும் போட்டு அப்படியே தூக்கி அதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்துட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன் எடுத்து நான் உள்ளே போட்டிருக்கேன். சாலை மீன் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாலை மீன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நான் கொதிக்க விட்டுறேன். நல்லா வேகட்டும். இடை இடையில ஒரு நேரம் நம்ம திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்து கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ஸ்டேஜ் வந்து உப்பு, காரம், புளிப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு வேணும்னா நம்ம போட்டுக்கிடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நல்லா மூட வச்சு மூடி வச்சு நல்லா கொஞ்சம் சுண்ட வைக்கணும். குழம்பு நல்லா வற்றி வரணும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்படி திறந்து பார்த்தோம்னா நல்லா குழம்பு திக்காக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா வாசமான டேஸ்ட்டாக குழம்பு ரெடி ஆகிட்டு அதுக்கு சைடிஷ் வந்து நான் ஆம்லேட் போடுறேன். வெங்காயம், முட்டை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஆம்லேட் போட்டு சுட்டு எடுத்துருக்கேன். மீன் குழம்புக்கு ஆம்லேட்டு சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுவும் ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நான் ச மீன் குழம்புக்கு எப்போவுமே நான் மீன் குழம்புனாலே நான் ஆம்லேட்டு தான் போட்டு சாப்பிடுவேன். ஒரு ரெண்டு கரண்டி சோறு வச்சு ஒரு ஆம்லேட் வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு அப்பளம் வச்சுருக்கேன் இந்த சாப்பாட்டுக்கு. இந்த அப்பளம் வந்து நானே செஞ்சது. ரொம்ப மொறு மொறுப்பாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி நான் இதை வந்து நான் வீடியோ போடுறேன். அந்த அப்பளத்துக்கு அந்த அப்பளத்துக்கு வீடியோ போடுறேன். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரவையில் அப்பளம். நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிடுவோம்னா அந்த மாதிரி அப்பளம். அதுக்கு என்னென்னா நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிக்கணும். இந்த ரவை வந்து கொஞ்சம் பொடியாகிற மாதிரி அடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்சியில் போட்டு அடிக்கணும். அடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடணும். இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கிடணும். இந்த பார்க்க தெரியுதுல, இந்த மாதிரி பதத்துக்கு வச்சதுக்கப்புறம் அது அப்படியே இருக்கட்டும்.
கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் அதையும் போட்டுட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளேட் மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் வந்து பிளெயினாக இருக்கணும், நடுவில் டிசைன் இல்லாத மூடியாக இருக்கணும். எடுத்து அந்த ஒரு கரண்டி மாவு தான் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி அந்த கரெக்டாக அந்த வட்டத்துக்குள்ளேயே லைட்டாக அப்படியே சுற்றி விடணும். அந்த மாவு வந்து அந்த அந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம அப்பளம் வந்து நம்ம இந்த வட்டமாக இருக்கணும். அதனால அந்த அந்த மாதிரி மூடி டிசைன் இல்லாத மூடி எடுத்துக்காங்க. இதை நம்ம எடுத்து ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். தண்ணி கொதிக்க விட்டுறணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த தட்டில் மாவு ஊற்றி வச்சுருக்கோமா, அதுக்கு அப்படியே நேராக கொண்டு வைக்கணும். தட்டு வைக்கும்போது சரியாமல் வைக்கணும். அப்போ தான் மாவு வந்து கரெக்டாக சேமாக ஒன்று போல் எல்லா பக்கமும் ஒன்று போல் இருக்கும். வச்சு ஒரு மூடி போட்டு வேக விட்டுறணும். அது வந்து அரை நிமிஷம் கூட ஆகாது. அந்த தண்ணி கொதிச்ச உடனே நல்லா வெந்துடும். டக்குன்னு நம்ம ஒரு அரை நிமிஷம் தான் திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். எடுக்கும்போது ஒரு கரண்டி உள்ளே விட்டு அதை தட்டை தூக்கணுமா தட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் தட்டை எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணிக்குள்ளே தட்டை போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் தட்டு வந்து ஆறிடும். ஆறு ஆறிடும். தண்ணிக்குள்ளே போடையுமே நம்ம வந்து அந்த மாவு வந்து ஆறிடுமா. ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தட்டுலேயும் மாவை ஊற்றி ஊற்றி வச்சு நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை எடுத்ததை ஒரு பிளாஸ்டிக்கை ஒரு விரிச்சு வச்சுருக்கேன். அதில் வச்சு ஒவ்வொன்றா வச்சு காய வைக்கணும். மாவு சீக்கிரம் வந்துடும். டக்கு டக்கு நம்ம ரெண்டு தட்டை வச்சு மாறி மாறி எடுத்து நம்ம இந்த மாதிரி காய வச்சிடலாம். காய வச்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தேன் காய. அப்புறம் நல்லா வெயில் அடிச்சதுக்கப்புறம் வெயில் வெயிலில் கொண்டு வச்சேன். காலையில் ஒரு பத்து மணிக்கு வச்சேன். மதியத்துக்குள்ளே நல்லா காஞ்சிருச்சு. நல்லா வெயில் ப வெயிலில் வச்சேன்னா நல்லா சீக்கிரமாக காஞ்சிருச்சு. அப்புறம் திருப்பி போட்டேன். திருப்பி போட்டதுக்கப்புறம் மறுநாள் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் காய வச்சேன். மறுநாள் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே எனக்கு நல்லா சீக்கிரம் நல்லா காஞ்சி நல்லா மொறு மொறுப்பான அப்பளம் கிடச்சிருச்சு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம அப்பளம் செஞ்சிட்டோம் அப்படின்னு. நான் ஒரு நாள் அப்பளம் செஞ்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுவும் ரவையில் போட்ட அப்பளம் நல்லா மொறு மொறு நல்லா காஞ்சிருச்சு. நான் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் உள்ளே போட்டேன். நல்லா நம்ம கடையில் வாங்கி பொரிச்சா அப்பளம் எப்படி புசு புசுன்னு வரும் அந்த மாதிரி விரு அதே மாதிரி வந்தது. அவ்வளோ ஒரு மொறு மொறுப்பாக இருந்துச்சு. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் அன்றைக்கே எடுத்து அன்றைக்கே நான் பொரித்து நான் மீன் குழம்புக்கு வச்சு நான் அப்பளம் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் இப்போ எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன பக்குவத்தில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே நாள் ரெண்டாவது நாள் நம்ம அப்பளம் செஞ்சு சாப்பிட்றலாம். ரெண்டே நாள் தான் அப்பளம் காயறதுக்கு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது நாள் நம்ம அப்பளம் செஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு அப்பளம் தான். மொறு மொறுப்பாக இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம அப்பளம் செஞ்சு செஞ்சிட்டோம் அப்படின்னு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே.